வணக்கம். உங்களின் ஒருவன். அதாவது சமீபத்தில் வந்து கரூரில் வந்து பிரச்சாரம் பண்ணார் தவெகத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள். நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ணார். எந்தவித அசம்பாவிதம் நடக்கவில்லை, எந்தவித பிரச்சனையும் நடக்கவில்லை. ஆனால் கரூரில் மட்டும் லைட் ஆஃப் ஆகிருக்கு, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் விஜய் அண்ணன் பேசி முடித்த பிறகு தான் அதிகமான கூட்டங்கள் வந்திருக்கு, தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. இதை கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு தருணமாக நான் கருதுகிறேன். நாமக்கல்லையும் இந்த கூட்டம் நடந்திருக்கு, ஏன் அந்த பிரச்சனை அங்கே நடக்கலை, கரூரில் ஏன் நடந்திருக்கு? கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டிய விஷயம். அப்புறம் என்ன, விஜய் அண்ணனும் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து தான் மீட்டிங்கில் வரணும். நீங்கள் மீட்டிங்கில் இருக்கும் பொழுது நீங்கள் பேசுகிறத மட்டும் நீங்கள் கவனிக்கக்கூடாது, மக்களையும் கவனிக்கணும். உங்களுக்கு பாதுகாப்புக்கு 4 பேரை பவுன்சரை போட்டுறீங்க, அந்த பாடி கார்டு. ஆனால் மக்களுக்கு யார் பாதுகாப்பு? கேப்டன் விஜயகாந்த் கட்சி இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தொண்டரணி உருவாக்கிடுவார். தொண்டரணினா அவரை மட்டும் பாதுகாக்கிறது இல்லை, மக்களையும் பாதுகாப்பாங்க. தொண்டரணினா சும்மா ஒரு 4 பேர் 5 பேர் இல்லைங்க, அது நிறையா பேர் இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து அதை கடைபிடிச்சிருக்கணும். இப்போ இறந்தவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது ஒன்றும் புரியலை. அதே மாதிரி வந்து ஆளுங்கட்சிக்காரங்க வந்து குறை சொல்லுவாங்க. ஆளுங்கட்சிக்காரர் மேலேயும் குறை இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லா கட்சிக்காரர்கள் மேலேயும் குறை இருக்குது. கூட்டத்தில் நடக்கும் பொழுது குழந்தைகளை வைத்து கொண்டுலாம் நீங்கள் வரக்கூடாது. ஒரு வயசு குழந்தையெல்லாம் வந்து விஜயை காட்ட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது உண்மைங்க. அவர் ஒரு நடிகர், ஒரு இளைஞர்கள் இளைஞிகள் பார்க்குறது இயல்பு. அவர் ஒரு நடிகர், நல்லா டான்ஸ் ஆடுவார், எல்லாம் தெரியும், அதெல்லாம் பார்க்குறது. அப்புறம் கட்சிக்கு வந்திருக்காரு, இதெல்லாம் பார்க்குறது இயல்பு. ஆனால் மற்றவர்கள் குழந்தைகள்லாம் வந்து பார்க்குறனால இந்த கூட்ட நெரிசலில் தான் நிறைய குழந்தைங்க இறந்துருக்கு. மிகப்பெரிய ஒரு வருத்தம். இது மூலம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த காலத்தில் வந்து நீங்கள் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்குது. பேரறிஞர் அண்ணா வந்து இறந்து போன சமயத்தில் வந்து இறந்துட்டார். அவரை பார்ப்பதற்காக நிறைய ட்ரெயினில் மேலே மேற்கூரை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்திருக்காங்க. அப்போ முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி மேற்கூரையில் வந்து மேம்பாலம் இருக்குது, அதில் இடிச்சிச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு ஆபத்து வரணும். அதெல்லாம் நாங்கள் கவனிக்கலை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து அவ்வளோவா சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஜெனரேஷன் கொஞ்சம் கம்மி, நாலேஜுகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, படிப்பறிவுகள் கம்மி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க போயிட்டாங்க. ஆனால் அது போன பிறகு மேற்கூரை இடித்து ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்க. நான் செய்தி வந்து நான் பார்த்துருக்குறேன், நேரடியாக பார்க்கல, நான் செய்தியை அறிஞ்சிருக்கிறேன், அந்த பேப்பரு செய்தியெல்லாம்.
அதே மாதிரி தான் அன்னைக்கு எப்படி படிப்பறிவு இல்லாமல் ஜனங்க இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருந்திருக்காங்க. உண்மையிலே நான் சொல்ல, அப்போ வளர்ச்சி அடையாமல் இருந்துச்சு, இப்பவும் வளர்ச்சி அடையாமல் இருந்திருக்கு. ஏன்னா 40 பேர் இறந்து போயிருக்காங்கல்ல. ஒரு நடிகரை பார்க்க வர்றீங்கன்னா ஒரு நீங்கள் வந்து செல்லு வச்சுருக்கீங்க, நவீனங்கள் தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருக்கு, எவ்வளோதோ டிவி தொலைக்காட்சி எல்இடி அது ஏகப்பட்டிருக்கு, அங்கே பார்த்துட்டு போயிருக்கலாம்ல. கூட்டத்தில் வந்து தான் அவர் விஜயை பார்க்கணுமா? அதுவும் குழந்தையோடு வந்து, இது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். இனிமேலாவது இதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். அப்புறம் இந்த ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வந்து 200 ரூபா கொடுத்து கூட்டத்தை கூட்டி போவாங்க. இன்னுமே 200 ரூபா கொடுத்தா கூட்டத்துக்கு போவீங்க? போவீங்க? பார்த்துக்குங்க, அங்கேயும் என்ன நடக்குன்னு உங்களுக்கும் தெரியாது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், மக்கள் நீங்கள் திருந்தணுங்க. அரசியல்வாதிகள் அவங்க கூட்டம் சேர்க்கறதுக்கு பணம் வச்சுருக்கனால 1008 இதை பிரச்சனை பண்ணத்தான் செய்வான், வரத்தான் செய்வான், இதெல்லாம் இயற்கை. ஆனால் நீங்கள் திருந்துறீங்களா? நீங்கள் திருந்தணும். 500 ரூபா கொடுத்தா அவன் நல்லவனும் கெட்டவனும் பார்க்குறதுல ஓட்டை போட்டு போயிடுறீங்க. அப்புறம் விலைவாசி ஏறி போச்சுன்னா ஆ ஊன்னு கத்துறீங்க. என்னையா நீங்கள் திருந்துங்கய்யா. என்னைக்காவது ஒருத்தன் வந்து எலெக்ஷனில் பணம் கொடுக்க வரானா என்னைக்காவது ஏற்று சட்டையை பிடிச்சி கேட்டிருக்கீங்களா? மீடியாவில் கூப்பிட்டு வந்து பேட்டி கொடுத்துருக்கீங்களா? கொடுக்குறத வாங்கிக்கிட்டு குத்தம் குத்தம் சாமி காசு கொடுத்துட்டாங்க, நம்ம கண்டிப்பாக ஓட்டு போட்டுருணும். உன் காசை உனக்கு திருப்பி கொடுக்குறேன், அது உனக்கு தெரியல, அதை வாங்கி போட்டு பா இவ்வளோ காசு கொடுத்துருக்காரு நம்ம ஓட்டு போட்டுருவோம். இப்போ போட்டுருவேன். அவர் மொத்தமாக 5 வருஷத்தில் உங்கள் தலையில் மிளகா அரைப்பார். அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம சிந்திக்கலைன்னா எதுவும் நடக்காது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சிந்திக்கிற மனப்பான்மையே இல்லை. ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு ஆட்டிட்டு போயிடுது. அப்புறம் கடைசியில் ஐயோயோ ஐயோயோ ஐயோயோன்னு கத்துறது. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. வர்ற எலெக்ஷனாவது மக்கள் கொஞ்சம் திருந்துங்க, யோசித்து நல்லவர்களை தேர்ந்தெடுங்க. அதுதான் ஒரு சிந்தனையாக நான் இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். இதில் வந்து விஜய் அண்ணனுக்கும் ஒரு சரியான பாடத்தை இந்த மீட்டிங்கில் மூலம் புகுத்திருக்கும். ஏன்னா வந்து ஒரு மீட்டிங் நடத்தணும்னா நல்ல இடத்தை தேர்வு செய்ய வேண்டியது உங்கள் கடமை. அப்புறம் சரியான நேரத்தில் வர வேண்டியது உங்களுடைய உரிமை. ஆனால் நீங்கள் சரியான நேரத்தில் அந்த சொன்ன டயத்தில் வரலை, அது ஒரு மிகப்பெரிய தப்பு. அதே போல் இறந்த பிறகு நிருபர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் பொதுக்கூட்டத்தில் வந்தவங்க நிறைய பேர் மூச்சு திணறலாம் இறந்து போயிருக்காங்க, அதுக்கு என்ன பதில் சொல்லிட்டு போறியா விஜய்னா விஜய்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பயந்துட்டு ஓடுறீங்க. இன்றைக்கி பயந்துட்டு நீங்கள் ஓடும்போது நாளைக்கு ஆட்சியில் கையில் கொடுத்து நிறைய பிரச்சனை வருங்க, சமாளிக்கணும். அதுதான் உங்களுடைய திறமை. அப்போ பயந்துட்டு ஓடிடுவீங்களா? வீட்டில் போய் உட்காந்துட்டு ட்விட்டரில் போடுவீங்களா? நீங்கள் வந்து அழகாக திருச்சிக்கு ஏர்போர்ட்டில் போகாமல் மறுபடியும் அது காரில் வந்து பொதுமக்களை அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் நீங்கள் நேரடியாக பார்த்துருந்தீங்கன்னா உண்மையிலே நீங்கள் தான் ஒரு அரசியல்வாதி. ஆனால் நீங்கள் அதை பார்க்கவே இல்லை. ஆகுனா சென்னைக்கு ஓடி போயிடுறீங்க. அது தப்புங்க, மிகப்பெரிய தப்பு. நீங்கள் அப்போ வந்து பார்த்துருக்கணும். பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க 4 திட்டு தான் செய்வாங்க. திட்டு விஜயகாந்த மக்கள் திட்டாததா? எத்தனை திட்டு திட்டு, அத்தனை திட்டு வாங்கி தான் நேர்மையாக அரசியல் நடத்தின ஒரே தலைவர் கேப்டன் விஜயகாந்த். ஆனால் 4 பேருக்கு அப்படி தான் சொல்லுவாங்க. 4 பேர் நல்லதுன்னு சொல்லுவான், 4 பேர் கெட்டதுன்னு சொல்லுவான். இதெல்லாம் சமாளித்து வர்றதாங்க அரசியல். நீங்கள் அவங்க போனோம்னா அவங்க திட்டுவாங்க, கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் பயந்துட்டு தான் போயிட்டு, எனக்கு நல்லா தெரியும். அதை பயந்துட்டு சென்னையில் போய் ஓடி போயிட்டீங்க. சென்னையில் போய் அங்கே போயிட்டு எனக்கு தூக்கம் வரல, அது வரலன்னு சொல்லி ட்விட்டரில் போய், இவங்க எந்த காலத்தில் இருக்கீங்க? ஒரு பிரச்சனை ஸ்பாட்டுக்கு போய் நிற்கணும். திருப்பூரில் ஒயின் ஷாப்பில் வந்து பாரு அந்த செவரில் இடிஞ்சு எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போ மழையும் பார்க்காம வெயிலும் பார்க்காம சென்னையிலேருந்து உடனே போட்டு ஓடியாந்து கேப்டன் விஜயகாந்த் பார்த்தாரு. உங்களுக்கு தெரியுமா அது? நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். எத்தனையோ பிரச்சனைகளை வந்து நேரடியாக வந்திருக்காரு. அது மாதிரி வெள்ள பிரச்சனைனா வந்து மழை வெள்ளம்லாம் பார்க்க மாட்டார். நீங்கள் கேரளா வர்றீங்க, கேரளா பேசுகிறீங்க, ஏசியில் போகிறீங்க. என்னங்க வெயிலில் எல்லாத்தையும் நிற்க வச்சுப்புட்டு நீங்கள் 10 நிமிஷம் பேசிவிட்டு உள்ளே போய் கேரளா உட்காந்துக்கிறீங்க. இப்போ இப்படி தான் ஆட்சி நடத்துவீங்க, ஆட்சி நடத்த போறீங்களா? நீங்களும் வெயிலில் நிற்கணுங்க. விஜயகாந்த் அண்ணன் வந்து கேரளா வண்டியில் வந்தாரா? நீங்கள் மட்டும் எதுக்குங்க கேரளா வண்டியில் வர்றீங்க? சாதாரண வண்டி கூட்டம் வருங்க, வரத்தாங்க செய்யும். விஜயகாந்துக்கு வராத கூட்டம் உங்களுக்கு வந்திருக்க போகுது. ஆனால் என்னங்க நீங்கள் பொதுநலத்துக்குன்னு வரும்போது இன்பங்கள், துன்பங்கள், கஷ்டம், அதிர்ஷ்டம், நரதிஷ்டம், துரதிர்ஷ்டம் எல்லாத்தையும் அனுபவிச்சு தாங்க அரசியல் வரணும். நான் வெயிலில் பேச மாட்டேன், அடுத்து பேசி முடிச்சோன்னே கேரளா உங்கள் ஏசுக்குள்ளே போய் உட்காந்துருப்பேன். அது சினிமாங்க, சினிமா. ஆனால் அரசியல் அப்படி இல்லை. மக்கள் வெயிலில் நிற்கிறான்னா நீ வெயிலில் நிற்கணும். மக்கள் மழை நனைகிறான்னா நீ நனையணும். அப்படி எவன் கஷ்டப்பட்டு வரானா அவன் தான், அவனுக்கு தான் மக்கள் ஆதரிப்பாங்க. விஜய் அண்ணா, நீங்கள் இதோடு சிந்திச்சு செயல்படுங்க, உங்களுக்கு அது நல்லதுன்னு நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை அன்பு அண்ணா, ஒரு பொதுக்கூட்டம் வராங்கன்னா உங்கள் கட்சி நிர்வாகிகளை நீங்கள் பாருங்கள், நான் வேணாம்னு சொல்லலை. ஆனால் கட்சி நிர்வாகிகளை காட்டிலும் நீங்கள் மக்கள் மீது ஒரு கண் வைத்திருக்க வேண்டும். அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க, எப்படி வர்றாங்க, பொதுமக்களுக்கு மகளிர்கள் எப்படி வராங்க, பெண்கள் எப்படி வராங்க, குழந்தைகள் வராங்களா? நீங்கள் வந்து ஒரு அடியில் வாயில் சொல்லிடுவீங்க எல்லோரும் வராதீங்க அப்படின்னு. உங்கள் மேலே அன்போல் வருவாங்க, வரத்தாங்க செய்வாங்க. நீங்கள் ஒரு நடிகர், நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு திறமையானவர், உங்களை பார்க்குறதுக்காக வரத்தான் செய்வாங்க. ஆனால் பார்ப்பவர்களை அவங்க பாதுகாப்பாக இருக்காங்களா, சாப்பிட்டாங்களா, தண்ணி குடித்தாங்களா, நமக்காக வெயிட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு அவங்க மேலே நீங்கள் ஒரு அக்கறையாக இருக்கணும். எதுவுமே இல்லை. அட போங்க. கேப்டன் விஜயகாந்த்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி அக்கறையாக இருந்திருப்பாருன்னு. மேடையில் முடித்த பிறகு மீட்டிங்லாம் முடிஞ்சு நாங்கள் நிறைய மீட்டிங்கில் சந்திச்சிருக்கோங்க. அவர் சொல்லுவார், நீங்கள் வீடு போகிற வர எனக்கு தூக்கமே வராது. அதே மேடையிலே சொல்லுவார், வீடு போகிற வர தூக்கமே வராது. அப்படியே நீங்கள் வண்டியில் போகும்போது உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா வண்டியில் ஓரத்தில் போட்டுட்டு தூங்கிட்டு விடிய காலம் எழுந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் வந்து சாப்பிடாமல் யாரும் போயிடாதீங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லுவார். அதுதாங்க மக்கள் மேலே ஒரு அக்கறை. எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், எந்த அரசியல்வாதியுமே பேசவே மாட்டான். உண்மையாக நேர்மையாக பேசின ஒரே ஆள் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான். மக்கள் மேலே பாசங்க. அவர் மாதிரிலாம் வர முடியாதுங்க. மக்கள் மேலே ரொம்ப இறக்கப்பட்டு அவ்வளோ அவங்களோடு சேர்ந்து இருக்கிறவர். நானும் வெயிலில் தாங்க தெரிக்கிறேன், சேத்துல தெளிப்பேன், கையில் அப்படின்னு தான் சொல்லுவார். நான் நல்லா கவனிங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வண்டியை எடுத்து தான் வந்தார். அவர் சின்ன வண்டியாக தான் இருக்கும், அந்த வண்டியில் தான் பிரச்சாரமே பண்ணார். அவர் என்ன கேர வண்டியில் போனாரா? மொட்டை வெயில் போடும், சரியான வெயிலாக இருக்கும். அது ரெண்டு வெளியே இருந்து பேசுவாப்புல. நீங்கள் என்ன பேசுனீங்க? வெயில் ரெண்டு பேசுனீங்களா? உங்களுக்கு வேர்த்து ஓடிச்சா? அண்ணே, பொதுநலத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறேன். கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறீங்க, வரவேற்கிறேன். ஆனால் மக்கள் எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கிங்க. நீங்கள் ஹீரோவாக இருங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் பொதுநலத்துக்கு வந்துட்டுனா மக்களோட மக்களாக இருக்கிறவன் தான் உண்மையான தலைவன். அதை நீங்கள் நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணி செயல்பட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இல்லை என்று சொன்னால் மக்கள் உங்களுக்கு பாடத்தை புகட்டுவார்கள். நன்றி, வணக்கம்.